ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் ஒரு சின்ன Farm Land சைட்டு பற்றி டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் லேண்ட் சம்மந்தமான டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக மெசேஜில் வரும். ஓகேங்களா? ஓகேங்க. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற சைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மூணாயிரத்தி அறுநூற்றி நாற்பது ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ஓகேங்க. இது வந்து நீங்கள் பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா பழைய லேஅவுட், பஞ்சாயத்து அப்ரூவ்டில் போட்ட பழைய லேஅவுட்டு. அந்த பழைய லேஅவுட்டில் பக்கத்துலேயே நமக்கு வீடு எல்லாமே கட்டியிருக்காங்க. தெரியுது இல்லைங்களா? நம்ம சைட்டுக்கு பேக் சைட்லேயும் வீடு இருக்குது, பக்கத்துலேயும் வீடு இருக்குது. ஸோ இங்கெல்லாம் மட்டும் வீடு கட்டாமல் இருக்காங்க. அந்த பழைய லே லேஅவுட்டுக்கு இருபத்தி நாலு அடி ரோடு ரோடுங்க. இது மண் ரோடு தான். ஓகேங்களா? இருபத்தி நாலு அடி ரோடு. இந்த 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 இருபத்தி நாலு அடி ரோடு பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்ட்ரைட்டாக போய் முட்டிடும் அந்த முள்ளாண்டை. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக போயிட்டு ஒரு சிமெண்ட் ரோடு வரும். அந்த சிமெண்ட் ரோட்டில் முட்டிடுங்க. அந்த சிமெண்ட் ரோட்லேருந்து லெஃப்ட் எடுத்துனா ஜஸ்ட் ஒரு நூறு அடியில் நமக்கு சிமெண்ட் ரோட்லேருந்து லெஃப்ட் எடுத்துனா ஜஸ்ட் ஒரு நூறு அடியில் தார் ரோடு வந்துருங்க, பஸ் போகிற ரூட். ஓகேங்களா? நம்ம சைட் பாருங்கள், இதாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா மூணு மனை மூணு ஃப்ளாட்டை வந்து பக்கத்தில் பக்கத்துலேயே வாங்கிட்டாருங்க. இங்கே ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள் எல்லோ கல். இதிலேருந்து அதை ஃபென்சிங் க்ளோஸ் ஆகுது பாருங்கள், அதை தெரியுது பாருங்கள் அந்த கல் வரைக்குங்க. மூணு வீட்டு மேனை இது. இதில் பார்த்தீங்கன்னா இவர் ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டு ஒரு எண்பது மகோகனி மரம் வச்சார். அதில் ஒரு முப்பது வந்து இதுவாகிடுச்சு, மீதி அப்படியே இருக்குங்க. நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா இந்த இதுலேருந்து அது வரைக்கும் மூணு மணிக்கான ஃப்ரண்டேஜ் இருக்குங்க. நம்ம சைட்லேருந்து ஸ்டேட் பைபாஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே நம்மளுக்கு ஸ்டேட் பைபாஸ் இருக்குங்க. Vandavasi to Tindivanam state bypass just walkable டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. அப்புறம் ஸ்கூல் பார்த்தீங்கன்னா ஹையர் செகண்டரி ஸ்கூலும் நம்மளுக்கு பக்கத்துலேயே இருக்குங்க. ஒரு நூறு அடி நூறு மீட்டர்லேயே நம்மளுக்கு ஹையர் செகண்டரி ஸ்கூல் இருக்குது. ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் இருக்குது. ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ஜஸ்ட் ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்குது. பிடிஓ ஆஃபீஸ் எல்லாமே நம்மளுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க. முக்கியமான இடங்க. நம்ம அழகாக பஸ் விட்டு இறங்கி பஸ்ஸில் வரதா இருந்தால் கூட பஸ் விட்டு இறங்கி நடந்தே வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நம்ம சைட்டுக்கு வந்துடலாம். சைட் வந்து எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குன்னா திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்கா தெள்ளார் பக்கத்தில் தாங்க நம்மளுக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்கு. தெள்ளாரில் தான் அமைஞ்சிருக்கு. ஓகேங்களா? தெள்ளார் பிடிஓ ஆஃபீஸ்லேருந்து நம்ம பஸ் விட்டு இறங்கி நடந்து வந்தோன்னா தெள்ளார் பிடிஓ ஆஃபீஸில் பஸ் விட்டு இறங்கி நடந்து வர தொலைவில் தான் நம்மளுக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. இங்கேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே. சைட்டோட ப்ரைஸ் என்ன கோட் பண்ணியிருக்காருன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டில் சொல்லியிருக்காரு. பர் ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றம்பது ரூபா சொல்லியிருக்காரு. ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் பண்ணி ஒரு நல்ல ப்ரைஸுக்கு பண்ணலாங்க. நல்ல ஒரு டெவலப்மெண்ட்டான ஏரியா தான்.
இப்போ தெள்ளாரில் டவுன் லிமிட்டில் பார்த்தீங்கனாலே ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் அந்த மாதிரி தான் போகுது. அதுவும் கடை மண்ணெல்லாம் அதிகமாக போகுது. நான் சொல்கிறது வீட்டு மண்ணுகள் பார்த்தீங்கனாலே ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி முந்நூறு அந்த ரேஞ்சில் போயிட்டுருக்கு. ஒரு அறுநூற்றம்பது ரூபா சொல்கிறாரு. அதையும் வந்து குறைச்சி பேசலாங்க. குறைச்சி பேசி ஒரு நல்ல ரேட்டுக்கு பண்ணலாம். இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு இது ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டியாக இருக்குங்க. ஒரு லேண்டு வாங்கி ஃப்யூச்சரில் நம்மளுக்கு ரேட் ஏறணும் அப்படின்றவங்களுக்கு ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டியாக இருக்கும் இது. ப்ளஸ் ஒரு Farm Land வைக்கிறவங்களும் இங்கே ஒரு போர் போட்டு நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு Farm Land பண்ணுறதுனாலும் பண்ணலாம். அழகாக இன்னும் ஃபென்சிங் கேட் போட்டு சூப்பராக Farm Land பண்ணுறதா பண்ணலாம். இங்கேயே வீடு கட்டுறதுனாலும் கட்டிடலாம். டவுன் லிமிட்லேயே இருக்கிறதுன்றதுனால. ஸோ சைட் பிடிச்சிருந்தா உடனடியாக கால் பண்ணுங்கள். உங்களுக்கு சைட்டு கூப்பிட்டு வந்து காமிக்கிறேன். இல்லை சைட்டோட லொக்கேஷன் இல்லை சைட்டோட டீட்டெயில்ஸ் பேப்பர் ஏதாவது வேணுனாலும் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுறேன். ஓகேங்களா? டவுன் லிமிட்டில் இந்த ரேட்டில் கிடைக்கிறது கஷ்டம். ஸோ கால் பண்ணுறதுனா குயிக்காக பண்ணிவிட்டு புக் பண்ணிக்கோங்க. Thank you guys.